நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுறதெல்லாம் பேசிட்டு தனிப்பட்ட முறையில மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு தொழிலதிபர் மூலமா முயற்சி செய்தார்னு டிஐஜி வருண்குமார் சொன்னதுக்கு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் sattai duraimurugan மறுப்பு தெரிவிச்சிருக்கார். இது தொடர்பா sattai duraimurugan தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. நேற்று திருச்சியில் வருண்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் தனிப்பட்ட முறையில அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து பொதுவெளியில் பொய்யான தகவல்களை பரப்பியிருக்கிறார். அது என்ன வருண்குமார், அவர் தான் இப்ப டிஐஜியா ப்ரொமோஷன் ஆகியிருக்காரே, ஆனாலும் சாட்டை எந்தவித பின்புலமும் இல்லாம தான் வெறும் வருண்குமார்னு அவர் பேரை குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கும் வந்து ஒரு காரணத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதான் அவர் அதிகாரியா வரல, காமன் மேனா வந்திருக்கான்னு சொல்றாருல, அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் பிராக்கெட்ல பதிவு பண்றாரு. அது சரி, சீமான் தம்பிகளுக்கு மரியாதைனா என்ன அப்படிங்கிறது சொல்லி கொடுத்தாலும் வராது. தொழிலதிபர் மூலமா அண்ணன் சீமான் அவருக்கு செய்தி அனுப்பியதா சொல்லும் வருண்குமார் யார் அந்த தொழிலதிபர் அப்படிங்கிறத சொல்லுவாரா? மைக் கிடைச்சா என்ன வேணா பேசுவீங்களா வருண்? நாம் தமிழர் கட்சிக்கும் உங்களுக்கும் மோதல்னு சொல்றீங்க. 36 லட்சம் மக்களால் வாக்கு செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சி எதுக்கு எதிர்க்கணும்? உங்களோட பொய் வழக்குகளும் வழக்கின் போது பறிக்கப்பட்ட அலைபேசிகளை வைத்து நீங்க செய்யும் மூன்றாம் தர வேலைகளை பொது சமூகம் பார்த்துட்டு தான் இருக்கு. நீங்க போன அதே நீதிமன்றத்துல நீங்க எங்களுக்கு எதிராக செய்த மூன்றாம் தர வேலைகளை ஆதாரத்தோட நாங்க ஆவணப்படுத்துறோம். சட்டமும் நீதியும் யார் பக்கம் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மத்தபடிக்கு மன்னிப்பு அப்படிங்கிறது அண்ணன் சீமானோட வரலாற்றிலே கிடையாது. யார் தூது விட்டது, யார் கெஞ்சினது, யார் பத்திரிகையாளர்களை அனுப்பி பேசினது, இதெல்லாம் விழாவரியா பேசுவோம் அப்படின்னு sattai duraimurugan தன்னோட எக்ஸ் வலைதள பக்கத்துல சொல்லியிருக்கார். திருச்சி எஸ்பியான தற்போதைய டிஐஜி வருண்குமார் திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாரு. அந்த வழக்குல தன்னை பத்தியும் தனது குடும்பத்தினர் பத்தியும் சமூக வலைத்தளங்கள்லயும் பொது வெளிகளையும் சீமான் அவதூறா பேசியிருக்காரு, அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி கோரிக்கை மனு ஒண்ணு வச்சிருந்தாரு. இந்த வழக்கு தொடர்பா நேற்று விசாரணைக்கு ஆஜரான வருண்குமார் விசாரணை முடிஞ்சு சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் அவருக்குமான மோதல் குறித்து விலாவரியா விவரிச்சு பேசினாரு. அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல தான் டிஐஜி வருண்குமார் சீமான் தனக்கு தொழிலதிபர் மூலமா தூது விட்டதாகவும் தனிப்பட்ட விதத்துல மன்னிப்பு கேட்க விரும்புறதா சொன்னதாகவும் வந்து வருண்குமார் சொல்லியிருந்தாரு. அப்படி மன்னிப்பு கேட்க வந்த சீமான பொதுப்படையா கேட்கறதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா உங்க மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு அந்த சந்திப்பை தட்டி கழிச்சிட்டதா டிஐஜி வருண்குமார் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்புல பேசினாரு. அந்த பேச்சுக்கு தான் sattai duraimurugan வந்து பதில் சொல்லியிருந்தார். சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணும் போதுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆரம்பமானது. sattai duraimurugan கலைஞர் கருணாநிதி பத்தி அவதூறா பேசின ஒரு காரணத்தினால கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்படும் போது அவரது செல்போன் பறிக்கப்படுது. அந்த செல்போன்ல சீமான் அவரோட கட்சியினர் குறித்து இழிவா பேசின ஆடியோ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அந்த ரெக்கார்ட்ஸை காவல்துறையினர் வெளியில கசிய விட்டுருக்காங்க. அந்த கோவத்துல தான் சீமான் வருண்குமார பயங்கரமா பொது மேடைகள்ல தாக்கி அவமதிப்பா பேச ஆரம்பிச்சாரு. ஒரு புறம் இது காவல்துறையினரோட செயல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு தரப்பினர் sattai duraimurugan தான் இந்த காரியத்தை செய்து அதை போலீஸ்காரங்க மேல திருப்பி விட பாக்குறாரு அப்படின்னு தனக்கு பிரச்சனை வராதபடி போலீஸ்காரங்க மேல பழிய தூக்கி போட்டிருக்கிறதா வந்து இன்னொரு தரப்பினர் சொல்றாங்க. ஆக மொத்தம் சீமானுக்கு சிலர் குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. அந்த ஆடியோ விவகாரங்கள் வந்த பிறகுதான் சீமானோட கட்சியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆரம்பமாகி இப்ப வரைக்கும் கட்சி தொண்டர்கள் எல்லாம் மாவட்டந்தோறும் காலியாகிட்டே இருக்காங்க. குறிப்பா காளியம்மாள் பத்தி பேசின ஆடியோ அதுதான் ஒரு பயங்கரமான கான்ட்ரவர்சியை கிளப்பியிருக்கு. ஸோ கட்சிக்காக உழைக்கிற எல்லாரையுமே வந்து பின்னாடி நீங்க இவ்வளவு கேவலமா பேசுறீங்கன்னா அப்போ எங்களெல்லாம் எந்த மாதிரி நினைச்சிருப்பீங்க அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு தான் அவங்களோட கட்சி தொண்டர்கள் மத்தியில இருக்கு. மரியாதை இல்லாத இடத்துல எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இவ்வளவு நாளும் பொறுத்துட்டு இருந்த கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் இப்போ பொறுமை இழந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு கிளம்பிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முழுமுதற் காரணமா இருந்தது sattai duraimurugan அலைபேசியிலிருந்து சீமான் பேசிய ஆடியோ ரெக்கார்ட்ஸ் தான். அதனாலதான் நாம் தமிழர் கட்சியில இப்ப ஏகப்பட்ட புயல் வீசிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் காவல்துறையினர் தான் அப்படிங்கிற கோவத்தை sattai duraimurugan சீமானுக்கு ரொம்ப பலமா பதிய வச்சுட்டார் போல. அந்த கோவத்துலதான் சீமான் காவல்துறையினரையும் குறிப்பா வருண்குமாரையும் பயங்கரமா தாக்கி பேச ஆரம்பிச்சாரு. அவர் பேச ஆரம்பிச்சதும் அவரோட கட்சிக்காரங்க, அவரோட தம்பிங்க சகட்டு மேனிக்கா அவங்கள பத்தியும் அவங்க குடும்பத்தை பத்தியும் சோசியல் மீடியாக்கள் அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. ஆக இது இப்படிதான் ஆரம்பிச்சது. அதையெல்லாம் பார்த்து அதனால தன் குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக Twitter பக்கத்துல இருந்து தற்காலிகமா விலகி போன வருண்குமார் அவங்கள அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது ஒரு அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு. அந்த அவதூறு வழக்குக்காக தான் நேற்று விசாரணைக்கு வந்து தம் பக்கம் ஆதாரங்களை எல்லாத்தையும் சமர்ப்பிச்சுட்டு வெளியே வந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்புல சீமானோட மன்னிப்பு குறித்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அது சுத்த பொய், அப்பட்டமான பொய் அப்படின்னு எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவு செய்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இப்படிதான் ஆரம்பமாகுது. இந்த பிரச்சனை எங்க போய் முடியும்னு தெரியல. ஆனாலும் பிரச்சனையில குடும்பங்களை இழுத்து அவதூறு பரப்புறது, போட்டோக்களை மார்பிங் பண்றதெல்லாம் ரொம்பவே கேவலமான வேலை. இந்த கேவலமான வேலையில நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்யும் போதே சீமான் அவர்களை தடுத்திருந்தா அவர் மேல மதிப்பு கூடியிருக்கும். ஆனா நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பண்ண வச்சுட்டு அவங்க கைதான போது அவங்க என் கட்சியினரே இல்லைன்னு பொய் சொல்லி சாதிச்ச அந்த இடத்துலதான் சீமான் தன்னோட மதிப்பை மொத்தமா இழக்கிறாரு. பார்க்கலாம் இந்த கேஸ்ல சீமானுக்கும் வருண்குமார் டிஐஜியோட குடும்பத்தினர் மீது அவதூறு பரப்புனவங்களுக்கும் தகுந்த தண்டனை கிடைக்குதா இல்லையான்னு.